காணிமடத்துக்கு வாருங்கம்மா, அந்த கண்ணனின் சிலையை பாருங்கம்மா. காணிமடத்துக்கு வாருங்கம்மா, அந்த கண்ணனின் சிலையை பாருங்கம்மா. கண்ணுக்குள் மணியாய் தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. கண்ணுக்குள் மணியாய் தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. காசியில் பிறந்த தேவனம்மா, அவன் கங்கையில் தவழ்ந்த நாதனம்மா. காசியில் பிறந்த தேவனம்மா, அவன் கங்கையில் தவழ்ந்த நாதனம்மா. கன்னியர் போற்றும் கண்ணன் இவனையே கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. ஆண்டியாக வந்த ராமனம்மா, அவன் யோகிராம் சூரத்குமாரனம்மா. ஆண்டியாக வந்த ராமனம்மா, அவன் யோகிராம் சூரத்குமாரனம்மா. அலைகடல் ஓரம் வந்தவனை எண்ணி ஆனந்த கும்மி அடியுங்கம்மா. காணிமடத்துக்கு வாருங்கம்மா, அந்த கண்ணனின் சிலையை பாருங்கம்மா. கண்ணுக்குள் மணியாய் தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. கண்ணுக்குள் மணியாய் தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. கன்னியாகுமரிக்கு பக்கத்திலே நல்ல காணிமடம் என்னும் ஊரினிலே கல்லில் சிலையாக வந்தவனை எண்ணி கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. சான்றோரை காக்க வந்தானம்மா, நம்ம சங்கடம் யாவும் தீர்ப்பானம்மா. சாரதியாய் வந்த சங்கரனை எண்ணி சந்தோஷமாகவே பாடுங்கம்மா. காணிமடத்துக்கு வாருங்கம்மா, அந்த கண்ணனின் சிலைய பாருங்கம்மா. கண்ணுக்குள் மணியாய் தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. கண்ணுக்குள் மணியாய் தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. உலகோரை ஒன்றாய் சேர்த்திடவே அவன் அண்ணாமலையில் அமர்ந்திருப்பான். இல்ல உள்ளங்களை ஒன்றாய் சேர்த்திடவே அவன் காணி மடத்தில் வந்து நின்றான். நம்புகலி மாய்க்க வந்தானம்மா, இவன் வைகுண்ட சாமியாய் வந்தானம்மா. வையகத்தில் நம்மை காத்திடவே அவன் விசிறியும் சிரட்டையும் எடுத்தானம்மா. காணி மடத்துக்கு வாருங்கம்மா, அந்த கண்ணனின் சீலைய பாருங்கம்மா. கண்ணுக்குள் மணியாய் தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. கண்ணுக்குள் மணியாய் தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா.
எங்கும் நிறைந்த தேவனம்மா இவன் எள்ளுக்குள் எண்ணெய் நின்றானம்மா. எங்கும் நிறைந்த தேவனம்மா இவன் எள்ளுக்குள் எண்ணெய் நின்றானம்மா. கண்ணுக்குள் தெய்வமாய் நின்றிடும் ஐயனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு அந்த கோவிந்தன் புகழை பாடுங்கம்மா. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு அந்த கோவிந்தன் புகழை பாடுங்கம்மா. யோகிராம் சூரத்குமாரனின் நாமத்தை எல்லோரும் ஒன்றாக சொல்லுங்கம்மா. காணிமடத்துக்கு வாருங்கம்மா, அந்த கண்ணனின் சிலையை பாருங்கம்மா. கண்ணுக்குள் மணியை தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாடுங்கம்மா. கண்ணுக்குள் மணியை தோன்றிடும் நாதனை கைகொட்டி தீனமும் பாருங்கம்மா. யோகிராம் சூரத்குமாரனின் நாமத்தை எல்லோரும் ஒன்றாக சொல்லுங்கம்மா. யோகிராம் சூரத்குமாரனின் நாமத்தை எல்லோரும் ஒன்றாக சொல்லுங்கம்மா. யோகிராம் சூரத்குமாரனின் நாமத்தை எல்லோரும் ஒன்றாக சொல்லுங்கம்மா. யோகிராம் சூரத்குமாரனின் நாமத்தை எல்லோரும் ஒன்றாக சொல்லுங்கம்மா.